அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு யாரை பத்தி உங்க முன்னாடி பேச போறேன் அப்படின்னா Abu kuhafa அவங்கள பத்தி நான் பேச போறேன். Abu kuhafa அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தந்தை. அதாவது இவங்களுக்கு எப்படி Abu kuhafa அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தலை வந்து பெருசா இருக்குமா, அதனால பெரிய, அதாவது மண்டையோட்டின் தந்தை அப்படின்னு வந்து இவங்களை அந்த அழைப்பாங்களாம். அந்த அதுக்குரிய ஒரு பொருள் படக்கூடிய பேர் தான் Abu kuhafa அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவை வந்து இவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திட்டிடுறாங்க. திட்டின உடனேமே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அடிச்சிடுறாங்க Abu kuhafa அவங்களுடைய தந்தைய. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவங்க அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இதுவே அந்த நேரத்துல என்னுடைய கையில வாள் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்கள நான் வெட்டி கொன்றுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்பெல்லாம் நீங்க கோபப்படக்கூடாது, அவங்கள்ட்ட இந்த மாதிரி இனிமே நடந்துக்காதீங்க, இனிமே அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல முறையில நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப பாருங்க எந்த அளவுக்கு அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல எந்த அளவுக்கு பிரியம் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. தன்னுடைய தந்தையே அடிச்சுட்டாங்க, இன்னும் அந்த சமயத்துல கையில வாள் இருந்துச்சுன்னா வெட்டி கொன்றுப்பேன்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு நாள் வந்து மக்காவுடைய வெற்றி அன்னைக்கு Abu kuhafa அவங்க வந்து அவங்களுடைய சிறிய மகள், அதாவது சிறிய மகளை வந்து கூட்டிக்கிட்டு அபு குபைஸ் அப்படிங்கிற மலைக்கு ஏறி போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு ஒரு நீளமான உயரமான இடத்துக்கு போயிட்டு தூரத்துல கை காமிச்சு ஏதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகளை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு அவங்க மக வந்து பார்த்துட்டு ஆமா ஏதோ கருப்பா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு கூட்ட கூட்டமா யாரோ வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு Abu kuhafa வந்து இஸ்லாமிய படை, இஸ்லாமிய மக்கள் வந்து மக்காவாவை நோக்கி வருது, நம்மளை நோக்கி வருது அப்படின்ட்டு அவங்க வந்து கடகடன மலையிலேருந்து கீழே இறங்கி அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வர்ற வழியில அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நெரிசல். அந்த கூட்டத்தையுமே மீறி அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா அவங்களுடைய மகள் கழுத்துல போட்டிருந்த அந்த வெள்ளி செயின், அந்த வெள்ளி செயினை காணா. உடனே Abu kuhafa வந்து அவங்களுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, உடனே அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்களுடைய படைகளெல்லாம் அனுப்பி தேடி பார்க்க சொல்றாங்க, யாராவது எடுத்தாங்களான்னு கேட்க சொல்றாங்க. அந்த படைப்பு வந்து இல்ல எங்கேயுமே கிடைக்கல, யாருமே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்களோட தங்கைகிட்ட சொல்றாங்க, கவலைப்படாத, இந்த காலத்துல யாராவது கீழே கிடக்கிற செயினை எடுத்தா யாரு வந்து அவங்க உரியவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க, இப்பெல்லாம் அதை அவங்களே வச்சுட்டு நமக்கு தராம அவங்க ஏமாத்திடுறாங்க, இது என்னோடதுன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறாங்க, இந்த காலத்துல உன் செயின் கிடைக்கும்னு நீ நம்பாத, அதனால நீ கவலைப்படாத, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த போர், அதாவது அந்த போர் மக்களை வந்து எதிர்த்து வந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த போர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்ச உடனேயுமே அவங்க அபு குஹாஃபாவை வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இவங்களையே என்கிட்ட கூட்டிட்டு வந்தீங்க, நானே இவங்களை பார்க்க வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இல்ல நான் இவங்க வந்து உங்களை பார்க்க வர்றதான் சிறந்தது, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மாதிரி சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது சொன்னதுக்கு அப்புறம் விட்டுடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்களுடைய தந்தை, அதாவது அபு குஹாஃபாவோட அவங்களுடைய நெஞ்சில கை வச்சு இரண்டாம் கலிமா சொல்லி கொடுத்து அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்க வைக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்க வச்சோட அவங்களும் சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபு குஹாஃபா அவங்கள வந்து கூப்பிட்டு பேசுறாங்க. எப்படின்னா, அவங்களுடைய தாடிக்கு வந்து மருதாணி சாயத்தை பூசும்படியும் கருப்பு சாயத்தை தவிர்த்துக்கோங்க, மருதாணி சாயம் மட்டும்தான் பூசுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்படிப்பட்ட அபு குஹாஃபா அவங்க வந்து அவங்களுடைய 97வது வயசுல அவங்களுடைய மகன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கிலாஃபத் ஆட்சியில வஃபாத்தாராங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இன்ஷா அல்லாஹ் நாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக ஹுப்பு வைத்து அவர்களின் சுன்னத்துக்களை பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் அனைவரும் ஒன்றாக இருப்பதற்காக அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.